ஒரு கிராமத்தின் நடுவில் ஒரு பழமையான பெரிய ஆலமரம் இருந்தது. அதன் கிளைகள் பரந்து விரிந்து பல பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பாதுகாப்பாக இருந்தன. அந்த ஆலமரத்தின் மிக உயர்ந்த கிளையில் கரும் நிறமுள்ள ஒரு காக்கா வசித்தது. அதே மரத்தின் அடிவாரத்தில் அழகிய சிட்டுக்குருவியும் தன் குடும்பத்துடன் வசித்தது. காக்கா சிட்டுக்குருவியை பார்த்து ஒரே கேள்வியைத்தான் கேட்டுக் கொண்டிருக்கும். சிட்டு, என்னை பார். என் அலகு உறுதியானது, என் சிறகுகள் வலிமையானவை. நான் ஒரு பெரிய வாத்தையைக் கூட பயமுறுத்தி ஓட வைக்கலாம். நீ எப்போதாவது இவ்வளவு வலிமை உள்ளவனா ஆகுவியா? சிட்டுக்குருவி அமைதியாக கேட்டுக்கொண்டு புன்னகைத்தது. நீ பெரியவனா இருக்கலாம், ஆனால் பெரியதாலேயே எல்லாம் முடியும் என்று நினைக்காதே என்று தன்னம்பிக்கையுடன் பதில் சொன்னது. ஒருநாள் வெயில் மிக கடுமையாக இருந்தது. மாமா அந்த ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து கையில் ஒரு அழகிய கண்ணாடி கோப்பையுடன் பழச்சாறு குடிக்கத் தொடங்கினார். அந்த பழச்சாற்றின் மணம் காற்றில் பறந்தது. காக்கா அதை பார்த்ததும், நான் இதை இப்போதே எடுத்து குடிக்கணும் என்று பெருமையாக சிந்தித்தது. சிட்டு, இதை பாரு, நான் எவ்வளவு புத்திசாலி. அந்த மனிதன் தூங்குறான். இப்போ எளிதாக பழச்சாற்றை எடுத்து குடிக்கலாம். காக்கா படிக்கட்டாக கீழே இறங்கியது. மனிதன் கண்மூடி தூங்கிக் கொண்டிருப்பதால் அதை எடுத்து குடிக்க தைரியமாயிற்று. ஆனால் எதிர்பாராத விதமாக மனிதன் தூங்கிக் கொண்டே தனது கையை அசைத்தான். அந்த பழச்சாறு முழுவதும் காக்காவின் மேல் சிதறியது. ஐயையோ, என் சிறகெல்லாம் ஒட்டிக் கிடக்குது. இனி எப்படி பறக்க என்று காக்கா அழுதது. அதை பார்த்த சிட்டுக்குருவி புன்னகையுடன், காக்கா, வலிமை மட்டும் போதாது, புத்திசாலித்தனமும் முக்கியம். ஆசை அதிகமானால் அதற்கேற்ற தண்டனையும் வரும் என்று அறிவுரை கூறியது. காக்காவின் மாற்றம். அந்த நாள் முதல் காக்கா பெருமையை விட்டுவிட்டு புத்திசாலித்தனத்தை கற்றுக்கொண்டது. வலிமை மட்டுமல்ல, புத்திசாலித்தனமும் அவசியம் என்று புரிந்து கொண்டது. அதன் பிறகு அது சிட்டுக்குருவியை மதிக்க ஆரம்பித்தது. கதை சொல்லும் பாடம்: ஒருவர் வலுவாக இருப்பதால் மட்டுமே அவர் உண்மையான பெரியவன் ஆகஸ்ட் முடியாது. புத்திசாலித்தனம், பொறுமை மற்றும் நிதானம் கூட.